சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SURESH FARM. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பனிக்காலம் முடிஞ்சுச்சு. ஓரளவுக்கு நம்ம ஆடுகளுக்கு வந்து இறை வைக்கிறது வந்து நல்லா எடுத்துக்கிறது, இறை எடுத்து நல்லா எடுத்துக்கிறது. இந்த மாடுகளுக்கு பூரா வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து மூக்கணாங்கயிறு வந்து புதுசாக மாற்றுறாங்க.
அது பிளாஸ்டிக் கவுரு ஓட்டை அறுத்துட்டேன்னு சொல்லி இந்த கவுரை போட்டேன்.
ஏன்னா இப்போ பழைய மூக்கணாங்கயிறு வந்து ரொம்ப இதாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மூ மூக்கில் வந்து அறுத்து புண்ணாகும்.
இந்த கவுரை அறுத்துக்கிட்டு அது மூக்கு சரியான இடத்துல பூராம அது தொ- தொண்டுக்கு மேலே போய் குத்தி வச்சுட்டாங்க. அது மேலாமையே போகுது.
அதனால் வந்து இந்த மாடுகளுக்கு பூரா வந்து மூக்கணாங்கயிறு புதுசாக மாற்று மாட்டுறாங்க. இப்போ நம்ம மாடுகளுக்கு வந்து மூக்கணாங்கயிறு குத்தாட்டி என்ன ஆகும்னா அதை வந்து நம்ம நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ, அந்த இழந்த இடத்த விட்டு மேலே குத்திட்டாங்க.
அது ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆ, தூக்கிட்டாங்க.
அதனால் என்னென்னா முக்கியமாக வந்து மாடுகளுக்கு வந்து மூக்கணாங்கயிறு கண்டிப்பாக குத்துவாங்க.
ஆ, அது யாரும் யாருனாலும் தைச்சு கூலி அவங்க கூலி.
இப்போ நம்ம மூக்கணாங்கயிறு குத்தாட்டி என்ன ஆகும்னா அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இந்த இந்த கணக்குட்டி வேற நாய்க்கிற பூ அது மேய்க்கிற கண்டு
அது இழுவைக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். மூக்கணாங்கயிறு குத்தினாத்தான் அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இன்னும் கொஞ்சம் கூட
அடுத்து நம்ம பக்ரீத் தான் அடுத்த டார்கெட்டு. ப அதை நோக்கி நம்ம போனோம். இப்போ ஆடுகளுக்கு வந்து நம்ம இறை வச்சு ஓரளவுக்கு இறைய வந்து நல்லா சாப்பிடுது. நல்லா இது நல்லா இருக்குது.
கவுரு பிளாஸ்டிக் கவுரு
நம்ம காலையில் ஆடுகளுக்கு என்னன்னா காலையில் வந்து மக்காச்சோளம் வைப்போம்.
அந்த மாட்டுக்கு அப்படித்தான் இந்த போட்டோ.
ஃபஸ்ட்டு ஐம்பது ஐம்பது கிராம் வச்சோம். இப்போ வந்து ஒரு குட்டிக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அரை கிலோ வைக்கும் ரெண்டு குட்டிக்கு சேர்த்து.
பூர முடிய மாட்டேங்குது சாமி.
அடுத்து மதியம் வந்து பார்த்திங்கன்னா வந்து துவரம் துவரம் தூசியும் உளுந்த டஸ்ட்டும் வைக்கிறோம். சாயந்தரம் ஒரு நாலு மணி ஆப்பில் கோதுமை தவிடு இந்த மாதிரி லிவர் டானிக்கு வச்சுட்டு நாலு மணியோடு நம்ம இதை வந்து முடிச்சிடுறோம். சப்ஸ்கிரைப் வந்து நம்மளுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குங்க. அதுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிட்டுருக்கேன். இப்போ நம்ம சேனல் வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்து போய்கிட்டு இருக்கு.
போன கூட பேசினேன்.
இப்போ இப்போதைக்கு இந்த வீடியோ நம்ம அப்லோடு பண்ணுறது வரைக்கும் நானூற்றி எம் எண்பத்தொம்போது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
எப்படித்தான்
ரொம்ப ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைபருக்கு. நான் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு என் சேனலையும் வந்து நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க.
உடம்பு இதெல்லாம் நொறுக்கி விட்டுருவான்.
அதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு என்ன சொல்கிறேன்னா நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை,
இதுதானே
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் ஆதரவு வந்து எனக்கு கொடுங்க. எனக்கு வந்து உங்கள் ஆதரவு வந்து கொடுக்க கொடுக்கறத எனக்கு வந்து இன்னும் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. இன்னும் நம்ம பெட்டராக பண்ணணும், அடுத்தடுத்து நம்ம வந்து இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து தோணுது.
இரு,
அந்த நானூற்றி எண்பத்தொம்பது சப்ஸ்கிரைபருக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இது வந்து பெருசாத்தே இருக்கும். ஆமா,
நம்ம இப்போதைக்கு ஓரளவுக்கு பண்ணையை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம லட்சியத்தில் வந்து காசு இல்லை பணம் இல்லைன்னு புலம்பிக்கிறத விட இருக்க காசை வச்சு நம்ம வந்து நம்ம பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
அது ஓட்ட தெரியுதா? ஓட்ட தெரியுதா தெரியலையா?
இருக்க காசு இருக்க நம்ம நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து நம்ம வந்து நம்ம லட்சியத்தை வந்து நிறைவேற்றி போகலாம்.
தெரியலைன்னா கவரு பிடிக்க வேண்டிய ஆப்பு
அது இல்லை இது இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறத விட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு நம்ம பற்றி விட்டனால இப்போ இடம் இல்லை. இப்போ பரவாயில்ல, அந்த இடம் இல்லாட்டி என்ன, நம்ம அந்த ரெண்டு குட்டி மூணு குட்டி இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது, அதை வச்சு நம்ம மெயின் பண்ணலாம்.
கம்பி மேலாமே இழுத்துருக்கேன். இதை போய் மிச்சிருவாங்க.
இன்னும் நம்ம வந்து இன்னும் பெருசாக பண்ணணும்.
ஏன்னா உன் கவர் மிச்சிருந்தா.
நல்ல ஒரு இடத்த தேர்வு செஞ்சு நம்ம இன்னும் பெரிய லெவலில் பண்ணணும். உங்கள் ஆதரவுக்கும் நன்றிக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.